தேசிய அரசியல ரொம்ப முக்கியமான குரலாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மாணிக்கம் தாக்கூர் நம்மோடு இணைந்திருக்கிறார். திரு மாணிக்கம் தாக்கூர், மிஷின்ல சூடு வச்சுட்டாங்கிற வாதத்தை வைக்க போறீங்களா, இல்ல இதுல இருந்து கற்க நிறைய பாடங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த தேர்தலில் மகாராஷ்டிரால மிகப்பெரிய அளவுல பணம் முதல் முறையாக மிகப்பெரிய அளவுல நம்ம திருமண ஃபார்முலா மாதிரி பெரிய ஃபார்முலா பண்ணிருந்தாங்க பிஜேபி. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பாஜகவுடைய பொதுச் செயலாளர் திரு வினோத் தாவ்டே அவர்கள்
திருப்பியும் சொல்லுங்க, திருமங்கலம் ஃபார்முலாவா?
திருமங்கலம் ஃபார்முலா மாடல் மாதிரி இப்ப வந்து மகாராஷ்டிரா நீங்க பத்திரிகைக்காரெல்லாம் சொல்ற உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்ல வேண்டிய மாடலா இருக்கு அந்த மாடலு.
ஏன்னா திருமங்கலம் ஃபார்முலா நீங்க திமுக மேல வச்ச குற்றச்சாட்டு, அதனால உங்ககிட்ட திருப்பியும் கேட்டுக்க.
இந்த பத்திரிகையாளர்கள் சொல்ற மாடலு பொறுத்த வரைக்கும் பணம் மிகப்பெரிய அளவுல விளையாடுச்சு.
ஓகே,
இது கும்மிடிப்பூண்டி மாடலா கூட வச்சுக்கலாம். கும்மிடிப்பூண்டி மாடல் வச்சுக்கிடுவோம். கும்மிடிப்பூண்டி மாடல் மாதிரி இது என்னன்னா, இதை பொறுத்த மட்டும் பணம் மிகப்பெரிய அளவுல பணத்துக்கான தேர்தலாக இந்த தேர்தல்
365 நாட்களும் உங்களுக்கு வருமானம் வேணுமா? இங்க ஒருத்தர் கோழி பண்ண வச்சு மாசம் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மாறியது. ஏனென்றால் அதானிக்கான முக்கியமான தேர்தலாக இருந்தது. பாஜகவை பொறுத்தமட்டில் எக்காரணம் கொண்டும் தாராவியை அவர்களுக்கு கொடுத்தாக வேண்டும் என்பதற்காக எந்த விதத்திலும் பணத்தை அள்ளி எறிந்தார்கள். அது பாஜகவுடைய பொதுச் செயலாளர் திரு வினோத் போன்றவர்கள், தாவடே போன்றவர்கள் முன்னின்று செய்தது.
தாவடே,
அதனால என்ன கையும் களவுமாக பிடித்தார்கள். அவர்கள் என்ன சொன்னாங்க?
இதே வாய்ப்பு நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு இருந்தது இல்ல, அது இன்னும் கூட பிரஸ்டீஜியஸ் எலெக்ஷன் உங்களுக்கு, அதுலயும் தானே செஞ்சிருக்க முடியும், இப்ப செஞ்சிருக்க முடியும்னா.
கரெக்டான நல்ல கேள்வி, நல்ல கேள்வி ஹரி. பட் என்ன அப்படின்னா, நீங்க ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும். நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும்போது அவர்கள் வந்து 400 பாருக்கு மேல போயிட்டாங்க. அவர்களை பொறுத்த மட்டும் இல்ல 400 பாடுறதுனால இப்ப 5000 ரூபாய் கொடுக்க வேண்டிய இந்த ஓட்டுக்கு. இப்ப இவர்களை பொறுத்த மட்டும் இந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் பட்ட சூடினுடைய விளைவாக இந்த தேர்தல் அது அதானிக்கு எதிரான தேர்தலாக இருந்தது. அதில் பாஜகவை பொறுத்த மட்டும் மிக பெரிய அளவிலே பாஜக எல்லா இந்தியா கூட்டணி, குறிப்பாக திரு உத்தவ் தாக்கரே அவர்களும் சரி, அதானிக்கான நிலம் கொடுக்கப்பட்டதை நாங்கள் ரத்து செய்வோம் என்பதையும் சொல்லியிருந்தார்கள். இது மிகப்பெரிய அளவிலே பணத்துக்கான தேர்தலாக மாறியது. அதனுடைய விளைவாகத்தான் மிகப்பெரிய அளவிலே
இல்ல மக்களை கொச்சப்படுத்துறீங்களோ? மகாராஷ்டிரால, மும்பைல கூட நீங்க சொல்றது சரி, விதர்பால பாருங்க, உங்களுடைய ஸ்ட்ராங் ஹோல்ட், உங்களுடைய பேஸ் இருக்கக்கூடிய பகுதியில பாஜக சிறப்பா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு, ரூரல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் உட்பட. சோ இது வந்து மக்களை வெறும் இது அதானி பணம் அப்படின்னு கொச்சப்படுத்துற மாதிரி ஆகாதா உங்களுடைய அனாலிசிஸ்?
இதே அது வந்து இதே கேள்வியை வந்து திரும்ப கும்மிடிப்பூண்டியில கேட்டுக்கலாம், மற்ற தேர்தல்களை கேட்டுக்கலாம். அப்பெல்லாம் கேட்கலையே. ஏன்னு கேட்டா தேர்தலை பொறுத்த மட்டும் இல்ல, ஜனநாயக பூர்வ ஜனநாயகத்தை தோற்கடிப்பதற்காக பரநாயகம் விளையாண்டுருச்சு மகாராஷ்டிரால. மிகவும் கவலைக்குரிய விஷயம். அதனாலதான் நீங்க வந்து அதை சொல்ல வேண்டியதா இருக்கு. வந்து நீங்கள் வந்து பணம் என்பது தண்ணீராக இறைக்கப்பட்டது. ஓட்டுக்கு 5000 ரூபாய் வரை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கான அத்தாட்சிகள் இருக்கின்றன. மிகப்பெரிய பொதுச் செயலாளரே கைது செய்யப்பட்டிருக்கார். பொதுச் செயலாளரையே பாஜகவுடைய மூன்றாவது இடத்துல இருக்கிற PL சந்தோஷுக்கு அடுத்திருக்கின்ற ஒரு பொதுச் செயலாளரே கையும் களவுமாக பிடிவிட்டார். அவர் என்ன சொன்னாருன்னா, தேர்தல் கமிஷன் என்னை கொடுத்துருக்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாரு. அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க பார்த்து, ஏனென்றால் தேர்தல் கமிஷனும் அதானியும் சிபிஐயும் இடியும் எல்லாரும் சேர்ந்து தேர்தல் விளையாண்டாங்க. இது ஒரு பக்கம், மக்கள் ஒரு பக்கம். மக்களை திசை திருப்புவதற்காக ஏழை மக்களிடம் பணத்தை கொடுத்து மிகப்பெரிய அளவிலே இது மோசடி நடந்திருக்கிறது. இந்த தேர்தல் வந்து மகாராஷ்டிராவை பொறுத்த மட்டுமே மிகப்பெரிய களங்கமாக இருக்கிறது. இது இப்படி ஒரு தேர்தல் நடந்ததே இல்லை. இது அதானியை காப்பாற்றுவதற்காக, தாராவியின் நிலத்தை கொடுத்ததை காப்பாற்றுவதற்காக தேர்தலாக மாறி இருக்கிறது.
நன்றி. இதை தாண்டி வேற எந்த பாடமும் நீங்க கற்கணும்னு நினைக்கலையா? There are no lessons for Congress to learn?
இல்ல, இது பண அரசியல், பணத்துக்காக தேர்தல்கள் வெற்றி பெறுவது என்பது, சில தேர்தல்கள் வெற்றி பெறுவது மிக முக்கிய, மிக பெரிய விதத்திலே நடந்திருக்கிறது. இது அதிர்ச்சியை தருகிறது. வந்து பணத்தால் வெற்றி பெற முடியும் ஒரு மாநிலத்தையே என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை தருகிறது.
Okay ஓகே, நான் இதுக்கு ரெஸ்பான்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன். If you can please stay. Thiru Narayanan, பணத்தை அள்ளி குவிச்சு நீங்க ஜெயிச்சிருக்கிறீங்கிற ஃபினான்ஷியல் கேபிட்டல் கையை விட்டு போயிடக்கூடாது.
இல்ல, தோற்றால் இப்படியெல்லாம், அரே தோற்று போனால் இப்படியெல்லாம் பேசுவார்கள் என்று நாம் தான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கோம். சூடு வைக்கிறது, பணத்தை வச்சுட்டாங்க, பணத்தை அள்ளி கொடுத்துட்டாங்க. இவரே திருமங்கலம் ஃபார்முலான்ற கூட்டணி கட்சி.
அந்த வாதத்தை நீங்க தமிழ்நாட்டுல வைக்கலையா பாஜக?
இல்ல, அதுதான் சொல்றேங்க. நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுங்க. நாங்க அங்க செய்யலன்னு தான் சொல்றோம். அவரு நம்ம இந்த வினோத் தாவடே கூட என்ன தெளிவா சொன்னார்னா, இது காங்கிரஸ்காரங்களோட ஹோட்டல்னு எனக்கு தெரியும், இது வேணும்னே தேவையில்லாத பண்றாங்க, நானு எதுவும் செய்யல.
அவர் கையும் களவுமா பிடிக்கப்பட்டாரா இல்லையா?
இல்லையே இல்லையே, அதுவே திட்டமிட்ட சதி, அதுவே திட்டமிட்ட சதி.
திரு மாணிக் தாக்கூர் ரெஸ்பாண்ட்.
அவர் என்ன சொன்னாருன்றத பாருங்க, அவர் என்ன சொன்னாருன்னு பாருங்க. வெற்றி பெற்றால் அதுக்கு வந்து காசுதான் காரணம்னா, அங்க விருதுநகர்ல கூட காங்கிரஸ் காசு கொடுத்தா வெற்றி பெற்றுச்சா? என்ன சார் இதெல்லாம்? இதெல்லாம் ஒரு முதல்ல ஜனநாயகத்துல தோல்வியை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அது ஒரு சரியான ஜனநாயகமாக இருக்காது. நீங்க ஏன் தோற்கிறீர்கள் என்பதை நீங்க ஒரு ஆத்ம பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். வெறுப்பு அரசியல், நீங்கள் வர வேண்டும் என்பதை விட பிஜேபி வந்துடக்கூடாதுன்னு யாரையெல்லாம் நீங்கள் குற்றம் சொல்லிக் கொண்டிருந்தீர்களோ அவர்களுடன் கூட்டு சேர்ந்து பிஜேபி எதிர்ப்பது வெறுப்பு அரசியல். அதே போல ஒட்டுமொத்தமா ஓட்டு போடுவாங்கன்னு அது இல்ல, ஹரி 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 தப்பா சொல்றீங்க.
எப்படி அஜித் பவாரை சேர்த்துக்கிட்டது, சிவசேனாவை சேர்த்துக்கிட்டது, அத மாதிரியா? நீங்க சேர்ந்து என்ன?
அஜித் பவார் இல்ல, நீங்க தவறா சொல்றீங்க சார்.
என்சிபி உங்களுக்கு எதிர் நிலையில இருந்த கட்சி தானே, அதை உடைச்சது யாரு?
இருங்க இருங்க இருங்க. ஏன் உங்களுக்கே ஒரு டென்ஷன்? யார் உடைச்சது? சிவசேனா பிஜேபி வெற்றி பெற்றதை காங்கிரஸ் மக்களுக்கு துரோகம் செய்து அவர்கள் சிவசேனாக்கு ஆதரவு கொடுத்தார்களா இல்லையா? அது பிடிக்காம தான் வெளியே வந்தாங்க. தவறு தானே அது. நியாயமா அஜித் பவார் என்ன செஞ்சாரு?
அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு என்ன காரணம்?
மக்கள் வந்து வாக்களிச்சாங்க. யாருக்கு? பிஜேபிக்கு வாக்களிச்சாங்க.
அதுக்கு என்ன காரணம்?
மக்கள் பிஜேபிக்கு வாக்களிச்சாங்க
சீங்க, சிவசேனாவுக்கு முதல்வர் பதவி கொடுக்காம நீங்க அன்னைக்கு மட்டும் பட்னாவிஸுக்கு வந்து கொடுக்கணும்னு நினைச்சீங்க, இப்போ மட்டும் ஏன் ஷிண்டேக்கு கொடுத்தீங்க?
சார். இதெல்லாம் ஒரு பேச்சா? இப்ப கார்த்திகேயன் பேசினாரு இல்லைங்க, இப்ப கார்த்திகேயன் பேசினாரு, நல்லா புரிஞ்சுங்க.
உங்க இதுல எங்க ஜனநாயகம் இருக்கு?
இல்ல நல்லா புரிஞ்சுங்க இது இல்ல சார். நீங்க இப்ப கார்த்திகேயன் சொன்னாரு, இவ்வளவு இடங்களை பெற்றிருக்கிறார்கள், அவர்களாகவே கொடுத்து விடுவார்கள் நினைக்கிறேன்னு சொன்னாரு. அது அவருடைய விருப்பம், அவருடைய கணிப்பு, சரி. அதுபோல கடந்த முறை எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்கப்படவில்லைன்றதை புரிஞ்சுங்க. வெற்றி பெற்றால் சிவசேனாவுக்கு முதல்வர் பதவி என்று சொல்லவில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. நீங்க இது மாதிரி தவறான தகவல்களை கொடுக்காதீங்க.